அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் K.Vimala. நான் டாக்டர் எஸ்என்எஸ் ராஜலட்சுமி கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தமிழ்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நேற்றைய காணொளியின் தொடர்ச்சியாக இன்றைய காணொளியில் சிலப்பதிகாரம் வேனிற்காதையில் மாதவி கோவலனுக்கு எழுதிய கடிதத்தை தன் தோழி வசந்தமாலையிடம் கொடுத்து கோவலனிடம் சேர்க்குமாறு அனுப்புகிறார். வசந்தமாலை கடிதத்தை வாங்கி கொண்டு கடைவீதியில் கோவலனை கண்டு மாதவி எழுதிய திருமுகத்தை சேர்க்கிறார். இங்கு திருமுகம் என்னும் சொல்லானது கடிதம் என்னும் சொல் பொருளில் வந்துள்ளது. இதனை தலைவாய் அவிழ்த்த தனிப்படு காமத்து விளையா மழலையின் விரித்து உரை எழுதி வசந்த மேனியள் படர்வுறு மாலையின் வசந்த மாலையை வருக என கூவுய் தூமலர் மாலையின் துணிப்பொருள் எல்லாம் கோவலர்க்கு அளித்து கொணர்க இங்கு என உரைத்து கடிதத்தை கொடுக்கிறார். மாதவிக்கு கோவலனை பிரிந்த காரணத்தினால் உடலில் பசலை பூத்தது. மாதவி தன் தோழியாகிய வசந்த மாலையை அழைத்து அவளிடம் அதனை அளிக்கின்றாள். இந்த மடலில் உள்ள அனைத்து செய்திகளையும் கோவலனிடம் போய் தகுந்த முறையிலே எடுத்துச் சொல்லி அவனை இங்கு அழைத்து வா என கூறினாள். அழகாக நீண்ட கண்களை உடைய வசந்தமாலையும் கடிதத்தை வாங்கி கொண்டாள். புகார் நகரில் கடை தெருவிலே இருந்த கோவலனிடம் கொண்டு போய் அக்கடிதத்தை கொடுத்தாள். தூமலர் மாலையின் துணிப்பொருள் எல்லாம் கோவலர்க்கு அளித்து கொணர்க இங்கு என மாலை வாங்கிய வேலரி நெடுங்கண் கூல மருங்கின் கோவலர்க்கு அரிப்ப எனும் வரிகள் உணர்த்துகின்றது. கோவலன் மாதவியின் திருமுகத்தை மறுத்து கூறுகிறான். அவன் வசந்த மாலை கொடுத்த கடிதத்தை வாங்க மறுத்தவன் மாதவியின் காதலை உணராமல் தன் மீது அவள் காட்டிய அத்தனை செயல்பாடுகளும் நடிப்பு என கூறுகிறான். திலகமும் அழகமும் சிறு கருச்சிலையும் குவளையும் குவிலும் கொவ்வையும் கொண்ட மாதர் வாள்முகத்து மதேய நோக்கமொடு காதலில் தோன்றிய கண்கூடு வரியும் புயல் சுமந்து வருந்து பொலிகதிர் மதியத்து கயல் உலாய் திரிதரும் காமர் செவ்வியின் பாகு பொதி பவளம் திறந்து நிலா உதவிய நாகு இள முத்தின் நகைநலம் காட்டி வருக என வந்து போக எனப் போகிய கரு நெடுங்கண்ணி காண்வரி கோலமும் அந்தி மாலை வந்ததற்கு இரங்கிச் சிந்தைநோய் கூறும் என் சிறுமை நோக்கி என மாதவியின் அழகை வர்ணித்ததோடு மட்டுமல்லாமல் அத்தனை அழகும் பொய் என கூறுகிறான். அத்துடன் கிளி புரை கிளவியும் மட அன்ன நடையும் கலிமயில் சாயலும் கரந்தனள் ஆகிச் செருவேல் நெடுங்கண் சிலதியர் கோலத்து ஒரு தனி வந்த உள்வரி ஆடலும் சிலம்புவாய் புலம்பவும் மேகலை ஆர்ப்பவும் கலம் பெறா நுசுப்பினள் காதல் நோக்கமொடு திறத்து வேறு ஆய என் சிறுமை நோக்கியும் புறத்து நின்று ஆடிய புன்புற வரியும் கோதையும் குழலும் தாது சேர் அளகமும் ஒரு கால் முத்தமும் திருமுலைத் தடமும் என அவளது பெருமைகளையெல்லாம் பேசி அவை அனைத்தும் சிறுமை எனக் கூறியதுடன் மின் இடை வருத்த நல்நுதல் தோன்றிச் சிறு குறுந் தொழிலியர் மறுமொழி உய்ப்பப் புணர்ச்சி உட் பொதிந்த கலாம் தரும் கிளவியின் இருமொழிப் பொருள் கேட்டனள் ஆகித் தளர்ந்த சாயல் தகைமென் கூந்தல் வேறு ஆகிய கிளர்வரி கோலமும் என மாதவியின் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கோவலன் பிரித்துப் பேசியதுடன் அனைத்துமே தன்னை ஏமாற்றியதற்கான செயல்கள் எனக் கூறி மாதவி எழுதிய திருமுகத்தை வாங்க மறுத்து அதனை வசந்தமாலையிடமே கொடுத்து அனுப்புகிறான். இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.